Hi friends, Ponni upcoming episode என்னன்னு பார்க்கலாம். இங்கே பொன்னி வீட்டில் எல்லாத்தையும் சாபம் கொடுத்த மாதிரி திட்டிப்புட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இனிமேல் இந்த வீட்டில் என் மூச்சு காற்று கூட படாது. எப்பேற்பட்ட இப்படி ஒரு மட்டமான குடும்பமாக இருப்பீங்க நான் நினைக்கவே இல்லை. மாமா உங்களையும் சின்ன மாமா நீங்களும் எவ்வளோ நல்லவங்க. உங்களோட நினைவுகளோட மட்டும் நான் இந்த வீட்டை விட்டு போகிறேன். சிவானி பாப்பா அத்தை அப்படிங்குது. நீ கவலைப்படாதடா, நீ நல்லா படிச்சுக்கோ, இந்த காலத்தில் படிப்பு தான் முக்கியம், எதுவும் துணை இருக்காது, தாய் தகப்பன் இல்லைன்னா அனாதை மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டை விட்டு கிளம்புறாங்க. அம்மாவோட ஃபோட்டோ எடுத்துகிட்டு சக்தி எவ்வளவோ கெஞ்சுறாங்க. ஆனால் அவங்க நிற்கவே இல்லை. என்னை மன்னிச்சிருங்க சக்தி, நான் யாரு மேலே எனக்கு கோவமே இல்லை. அங்கேருந்து வந்து சொன்னாங்களே ரெண்டு பேர், அவங்க மேலோட எனக்கு கோவம் இல்லை. ஏன்னா அவங்களுக்கு எப்படி என் மனசு தெரியும், ஆனால் உங்களுக்கு தெரியுமே என் மனசு. அந்த மனசில் கள்ளங்கப்படம் இல்லைங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலையே, இனிமேல் நான் எதுக்கு இங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. சக்தி அப்படின்னு சொ பொன்னி அப்படின்னு சக்தி வராங்க. இருந்தாலும் பரவாயில்ல, என்ன நான் ஏதாவது உயிரை விட்டுருவேன்னு பார்க்குறீங்களா? அது இறைவன் விட்ட வழி. நான் எனக்கு பணம் போன போக்கில் போகிறேன், வாழணும்னு தோணுச்சுன்னா வாழ்கிறேன், இல்லைன்னா எங்கள் அம்மாக்கிட்டே நான் போய் சேர்ந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அழுத கண்ணீரோடு அப்படி போகிறாங்க. அப்படியே ரொம்பவே துடிச்சு போகிறாரு. பொன்னி பொன்னிங்கிறதோட நிறுத்திக்கிறாரு. அதுக்கப்புறம் வீட்டில் வந்து கத்துறாரு, போதுமா, என்ன பிரீத்தி நீ பண்ணிட்ட, என்ன சக்தி நம்ம ரெண்டு பேரும் அவள் பிரிச்சிருக்கா, அது தெரியல உனக்கு அப்படிங்கல. என்ன பிரிச்சா, அவ இங்கே உன்னை பிரிச்சா, பின்ன அவள் தானே இந்த மாதிரி நாடகம் ஆடிட்டா. சரி அவள் நாடகம் ஆடிட்டா, உனக்கு எங்கே போச்சு புத்தி, என்ன சக்தி சொல்கிற? ஆமாம், உங்கள் அப்பா அம்மா சொன்னாங்க பணம் காசு இல்லைன்னு சொன்ன உடனே நீ என்ன வேணான்னு தானே சொல்லிட்டு போன, அப்போ நான் வேணும்னு ஒத்த கால நீ நிற்கலையே அப்படிங்கல. இல்லை சக்தி, அப்பா அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக சொன்னார், அப்போ அப்பா முக்கியம் தானே போனேன், ஆனால் அவள் இவ்வளோ ஏதாவது ஒரு வேலை பண்ணியிருந்தாலும் நான் முக்கியம் தானே இந்த வேலை பண்ணியிருக்கா, அப்போ நான் முக்கியம் நினச்ச பொண்ணு இங்கே நீ வேணாம், எனக்கு பணம் காசு இல்லைன்னு நீ விட்டுட்டு போன, நீ எங்கே, என்னம்மா எல்லாத்தையும் மறந்துட்டீங்களாம்மா, ஒரு வருஷம் ஆனோன்னா அப்படியே மறந்து போயிருமா அப்படின்னு தான் அம்மா பார்த்து கேட்குறாங்க. அப்படியே ஜெயா பார்த்து யோசிக்கிறாங்க. ஆமாங்கிற மாதிரி, என்னம்மா அன்னைக்கு எப்படி நம்மளை த நெருக்கடியில் தவிக்க விட்டுட்டு என் பேரில் ஒரு சொத்து இல்லை அப்படின்னு சொன்ன உடனே இவ கிளம்பி போனவ தானம்மா, அதை பொறுத்த வரைக்கும் பொன்னியின் அப்படியே பண்ணியிருந்தாலும் சந்தோஷம் தாம்மா படணும். என் பேரில் சொத்து இல்லைன்னொன்னே சொத்து இல்லைன்னொன்னே எப்படி போக பார்த்துருக்காங்க, அப்போ சொத்துக்காக தான் கல்யாணம் பண்ணி பண்ணியிருக்காங்க, இவளும் என்னை சொத்துக்காக லவ் பண்ணியிருக்கா, சக்தி அப்படி மட்டும் என்ன சொல்லாத, அப்புறம் போனதுக்கு காரணம் என்ன, நீ வாயை மூடு அப்படிங்கிறாங்க. இவ அவ பண்ணியிருந்தாலுமே அது ஒரு டெஸ்ட்டாக தான் நான் நினைக்கிறேன். அந்த டெஸ்ட்டில் நீ தோத்துட்ட, ஜெயிக்கலை, நீ பணம் இல்லைன்னா போயிட்ட, மரியாதையை வீட்டை விட்டு காலி பண்ணி கிளம்பி போறியா இல்லையா அப்படின்னு கத்துறாரு சக்தி. அதுக்கப்புறம் நான் இந்த வீட்டில் இருக்கலாமா அப்படின்னு துணிமணி எடுத்துடுறாங்க. நான் என் பொண்ணியை தேடி போறேன்னு கிளம்பிடுறாங்க. அவங்க அப்பாவும் கிளம்பிடுறாரு, அவங்க அண்ணனும் கிளம்பிடுறாங்க. என்ன ஆளாலும் கிளம்பி போயிட்டே இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. வந்தால் நான் பொண்ணியோட வரேன், இல்லைன்னா என்னை மறந்துருங்கம்மா, நான் பெத்த மயனே இல்லைன்ட்டு போங்க அப்படின்னு சொல்லி கிளம்பிடுறாங்க. அங்கே ஊருக்கு போய் பார்க்குறாங்க. ஊரில் போனால் அங்கேயும் காணோம், எங்கே போய் தேடுறதுன்னு தெரியல. அவங்க அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கும் போகிறாங்க, அங்கேயும் காணோம். ஆளாளுக்கு தேடிக்கிட்டு தர்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா அந்த ஊரில் போயிட்டு பார்க்குறாங்க. ஊர் ஓரமாக இருக்க ஒரு கோயிலில் அப்படியே மயங்கி உட்காந்து படுத்திருக்காங்க. பார்த்துட்டு அப்படியே கதறி துடிச்சு போகிறாரு. பொன்னி அப்படின்னு ஓடுறாரு. ஓடி போய் கட்டி பிடிக்கிறாரு. என்ன பொன்னி, ஏன் பொன்னி இங்கே கிடக்குற, ஏன் இங்கே வந்தீங்க, எதுக்காக இங்கே வந்தீங்க, நான் பழைய சக்தி பழைய பொன்னியெல்லாம் இல்லை, நீங்கள் என்ன வேணாலும் அடிச்சுட்டு அணைக்கிறதுக்கு நான் ஏற்றுக்கிறதுக்கு அப்படி ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், நான் உன்னை இப்போ எந்த தப்புமே சொல்லலையே பொன்னி, ஆனால் அங்கே என்னை விட்டு கொடுத்துட்டீங்களே, என்ன நான் விட்டு கொடுத்தேன், இங்கே எல்லாரையும் நான் சொல்லிட்டு திட்டி தீர்த்துட்டு தான் வந்தேன், உங்கள் மூஞ்சிலே முழிக்க மாட்டேன், உங்களுக்கு பிள்ளையே இல்லை, சக்தி செத்துட்டான்னு நினைங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டேன் பொன்னி, நீ தான் முக்கியம்னு வந்துட்டேன் பொன்னி அப்படிங்கிறாங்க. பார்க்குறாங்க, நீங்கள் என்ன வேணாலும் அடிச்சுட்டு கூப்பிட்டா நினச்சா நான் சரியாயிருவேன், நான் ஒரு முட்டாள் சிரிக்குன்னு தானே என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, நான் என்னோட நான் பேசாதீங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் ஃபோன் அடிக்கிறாரு.
அவங்க அப்பா, என்னப்பா சக்தி பொண்ணு எங்கேயாவது இருக்கிற தெரிஞ்சாப்பா, நீங்கள் எங்கேப்பா இருக்கீங்க? நான் இந்த மாதிரி ஒரு ஏரியா சொல்கிறாங்க, இங்கே தான்ப்பா தேடிக்கிட்டு இருக்கோம், உன் அண்ணன் ஒரு பக்கத்து தேடிக்கிட்டு இருக்கான். அப்பா அதெல்லாம் தேட வேணாம்ப்பா, என்னடா சொல்கிற, நீங்கள் இங்கே வாங்க இந்த இடத்துக்கு, அவங்க பொன்னி ஊரில் தான் கோயிலில் இருக்கா அப்படிங்கல, இந்த வந்துடும்டா அப்படின்னு அண்ணனுக்கும் சொல்லிடுடா அப்படின்ட்டு அண்ணனுக்கும் சொல்லிட்டு கூட்டிகிட்டு வேகமாக ஓடி வர்றாரு. அங்கேயே உட்காந்துருக்காங்க. உனக்காக நாங்கள் மூணு ஜீவனை அலையிறங்க பொன்னி, தெரியுமா உனக்கு அப்படிங்கல. ஏமாம்மா நீங்களாம் அலையிறீங்க அப்படிங்கிறாங்க. அவங்க அப்பா அவங்க அப்பா வந்துடுறாங்க, அண்ணனும் வந்துடுறாங்க. ஏம்மா நீ இல்லாத வீட்டில் நாங்கள் அங்கே எப்படிம்மா இருப்போம், உன்னோட நல்ல மனசை வெள்ளை உள்ளத்தை அங்கே புரிஞ்சுக்கலையே, இந்த ஜெயா ஒரு முட்டாளாக இருக்கா, அவள் ஒன்றும் கெட்டவ இல்லைம்மா அப்படிங்கிறாங்க. கெட்டவங்களோ நல்லவங்களோ ஏன் நேரம் கெட்ட நேரமாக இருக்கே மாமா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் நீங்களாம் போங்க, நீங்களாம் சொகுசாக வாழ்ந்தவங்க, நான் பொய்க்காரி வேஷக்காரி, நான் ஃப்ராடுத்தனம் பண்ணுறவ, ஏன் கூட வந்து நீங்கள் இருக்கிறீங்க? ஐயோ பொன்னி நான் என்ன பண்ணுறது, உன் காலில் விழுகணுமான்னு விழுக போகிறாங்க மூணு பேருமே. ஐயோ ஐயோ மாமா என்ன மாமா சக்தி என்ன சக்தி இது கூட கோயில் ஸ்தானத்துல இருந்துட்டு இப்படி என் காலில் நீங்கள் விழுகலாமா, அந்த பாவத்தை நான் ஏன் எங்கே போய் கழிக்கிறது, இப்போவே ஏற்கனவே பா என்ன பாவம் பண்ணேன் தெரியல, இப்படி நடுத்தரில் இருக்கேன், உன்னை யார் நடுத்தரில் இருக்கேன்னு சொன்னது, கிளம்பு அப்படிங்கிறாங்க. நான் வரல மாமா, கிளம்புறியா இல்லையா அப்படிங்கிற, நான் சத்தியமாக நான் இங்கே வரமாட்டேன் வரமாட்டேன், அங்கே போகல போதுமா அப்படிங்கிறாங்க. அப்புறம் எங்கே அப்படிங்கல, வா சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. பார்த்தா கரெக்டாக பொன்னியோட வீட்டுக்கே கூட்டிட்டு வர்றாங்க. பார்த்தோன்னே இப்படி பார்க்குறாங்க நிமிர்ந்து மூணு பேரையும், இனிமேல் இங்கே தான் நம்ம எல்லாரும் இருக்க போகிறோம். என்ன மாமா சொல்கிறீங்க, உன் அன்பு மனசார நீ எனக்கு என்னையே எப்போ ஏற்றுக்கிறியோ அப்போ நான் இங்கே இருக்கிறேன், அது வரைக்கும் நான் போக வர இருப்பேன் வெளியில் வேலைக்கு வேலைக்கு போயிட்டு இங்கேருந்து போகிற மாதிரி போவேன், நீ ஆனால் உன் மேலே எந்த தப்பு இல்லைங்கிறத நிரூபித்து காமிப்பேன், நிரூபித்து காமிச்சிட்டு அந்த வீட்டுக்கு போகிறதுக்காண்டி இல்லை, அவங்க மூஞ்சிலாம் கறி பூசுறதுக்காகத்தான் அப்படிங்கிறாங்க மூணு பேருமே. சரிங்க மாமா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ நீ ஒத்தைன்னு நினைக்காதம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க மாமா நீங்கள் இருக்க அன்பே எனக்கு போதுன்ட்டு வீடெல்லாம் சுத்தம் பண்ணுறாங்க. காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வந்து சமைக்கிறாங்க. சமைச்சு மூணு பேர் உட்காந்து சாப்பிட்றாங்க. அப்பாடா ஒரு நாள் ஃபுல்லாக நாங்கள் சாப்பிடவே இல்லைம்மா. ஏமாம்மா அப்படிங்கிறா. நீ போனதுக்கப்புறம் எங்கள் வீட்டு மகாலட்சுமி போயிருச்சு, நான் எப்படிம்மா சாப்பிடுவேன், நீ தானே சாப்பிட்ருக்க மாட்டேன். ஆமாம் மாமா சாப்பிட்றா அப்படின்னு சொல்லி சாப்பாடு ஊட்டி விட்றாங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மா ஃபோட்டோ வச்சு நீ விளக்கேற்றுமா போய் பூஜை பண்ணு அப்படிங்கிறாங்க. ரொம்ப அப்படியே கண்ணீர் மழுகுறாங்க. எனக்கா நீங்கள் மூணு பேரும் வந்தது நினச்சா எனக்கு சந்தோஷமா இருக்குது அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சக்தியை மட்டும் பார்த்துட்டு இப்படி முறைக்கிறாங்க பொன்னி. கவனிச்சிடறாரு சந்திரசேகர். ஏம்மா என் பையனை பார்த்து முறைக்கிற அப்படிங்கல. இல்லை மாமா நீங்கள் ரெண்டு பேரும் வச்ச நம்பிக்கை கூட இவர் வைக்கல இல்லை அப்படிங்கல. விடுமா புள்ள அவன் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்தான், ஆனாலும் அப்படியே நீ பண்ணியிருந்தாலும் ஏற்றுக்கிறேன்னு சொன்னான் பாரு, அப்போ உன்னை எந்த அளவுக்கு அவன் நேசிக்கிறான் அதை புரிஞ்சுக்கம்மா, ப்ளீஸ்மா, பிடிவாதம் பிடிக்காதம்மா, ஜெயா மாதிரி உன் அத்தை மாதிரி பிடிவாதம் பிடிக்காதடா ப்ளீஸ்டா, கொஞ்சம் ஒருத்தருக்கு ஒருத்தர் யாராவது விட்டு கொடுத்து போங்களேன் அப்படிங்கிறாங்க. மாமா அப்பெல்லாம் கெஞ்சாதீங்க மாமா, எனக்கு இது நாள் வரைக்கும் உறுதுணையாக இருந்தது நீங்கள், உங்களுக்காவது நான் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் அப்படிங்கிறாங்க. பொன்னி சக்தி அப்படியே வெக்கப்பட்டுக்கிறாங்க. சரி சரி அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் நாங்கள் இந்த ரூமில் படுத்துக்கிறோம், நீங்கள் இங்கே படுத்துக்கோங்க அப்படிங்கிறாங்க. இல்லை மாமா அப்படின்னு சொல்லி சமாளிக்க போகிறாங்க. அட என்ன இல்லை மாமா நல்ல மாமா, நீங்கள் இங்கே தான் படுக்கிறீங்க, சக்தி நீங்கள் ரெண்டு பேரும் மனசார மனம் விட்டு பேசுங்கப்பா, ஒன்று சேர்ந்து வாழுங்க, அப்போ தான் நீங்கள் எப்பவும் நல்லா இருக்க முடியும், உங்களை யாராலையும் பிரிக்க முடியாது அப்படின்ட்டு போகிறாங்க. சரி மாமா அப்படின்னு சொல்லிட்டு விளக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. பார்த்தா பயங்கர சந்தோஷமாகுது. என்ன பண்ணுறதுன்னே தெரியல அவங்களுக்கு. அவங்க அம்மா ஃபோட்டோவுக்கு விளக்கு வச்சு இப்படி பூஜை பண்ணி எல்லாம் பண்ணி முடிச்சிடுறாங்க. அவங்க அம்மா முன்னாடி ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அதுக்கப்புறம் டக்குன்னு என்ன பண்ணுறாங்க, ஒரு நிமிஷம் இருங்கன்னு சொல்லிட்டு வேகமாக கிளம்பி போகிறாரு சந்திரசேகர். எங்கே போகிறாருன்னு சொல்லலை, போயிட்டு வராரு. மணி எட்டாச்சு, இந்நேரத்தில் எங்கே மாமா போகிறீங்க அப்படிங்கிறாங்க. இருமா அப்படின்ட்டு கரெக்டாக போய் கோயில் வாசலே நிறைய பூக்கள் இருக்குது, பூ கூட நிறைய வாங்கிட்டு வந்துடுறாரு. வேகமாக வேக வேகமாக தள்ளுங்க அப்படிங்கிறாங்க. என்ன மாமா பண்ண போகிறீங்க, சும்மா இருங்க அப்படின்ட்டு கட்டில் அலங்கழிச்சிடறாரு சூப்பராக. என்ன மாமா இது இன்னைக்கு உங்களுக்கு ஃபர்ஸ்ட் நைட் அப்படிங்கிறாங்க. என்ன மாமா அப்படிங்கல, இங்கே பாரு பேச்சு மாறவே கூடாது. சக்தி சக்தி ஒன்றை லவ் பண்ணுறான், அது நல்லா எங்கள்கிட்ட சொல்லிட்டான், உனக்குமே புரியும். நீங்கள் இப்படி தனித்தனியாக இருந்தால் வாழ முடியாது. அந்த நாய்களுக்காக நீங்கள் ஏமா அப்படி வாழாமல் இருக்கணும்? சக்தி நீங்கள் இன்றைக்கி ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்றீங்க, ஃபர்ஸ்ட் நைட் நடத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ரெண்டு பேரும் ஒன்றும் சொல்ல முடியல. அப்படியே அலேக்கா கதவை சாத்திட்டு பொன்னியை தூக்கிட்டு சக்தி செம்மையாக சூப்பராக முதல் இரவை என்ஜாய் பண்ணுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் இப்படி போனால் செம்மையாக இருக்கா. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.